Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு நான் மீடியம் சைஸில் ஒரு வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்து தண்ணியில் போட்டு வைக்கும்போது பூ வந்து கருப்பாகாமல் இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய சைஸில் ஒரு வெங்காயம், அது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா வாழைப்பூவை தண்ணி இல்லாமல் சுத்தமாக புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வாழைப்பூவை வதங்கின உடனே கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணியிலே இது நல்லா வெந்து வந்துடும். இந்த பூவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக சுருங்கி வந்துடும். அதனால் பத்தலைன்னா அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு. இந்த மொத்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டிங்கன்னா பூ நல்லா வெந்துடும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பூ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கலந்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. இது கூட 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதில் வந்து நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். அதை உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த முட்டையோட பூ நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். இது கூட நீங்கள் கொஞ்சமாக கரம் மசாலா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.